அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. இன்றைய தலைப்பு தாது மூலம் ஜீவன். ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்திற்கு பலன் சொல்கிறதுக்கு அடிப்படையான காரணிகள் என்று அநேக குறிப்புகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த தாது மூலம் ஜீவன் அப்படிங்கிறது. இந்த தாது மூலம் ஜீவன்கிறதுங்க ஒரு ஜாதகத்தில் ஒரு உயிர் சார்ந்த ஒரு கேள்வி, அதாவது உயிர்காரகத்துவம் சொல்லக்கூடிய தாய் தந்தையர்கள், கூட பிறந்த சகோதர சகோதரிகள், இப்படி உயிர்காரகத்துவம் இருக்குது இல்லைங்களா? மாமனார், மாமியார், குழந்தைகள், இது எல்லாமே உயிர்காரகத்துவம். இப்படிப்பட்ட உயிர்காரகத்துவம் சார்ந்த கேள்விகள் கேட்கும் பொழுது அந்த கேள்விகள் சார்ந்த உயிர்காரகத்துவம் தற்பொழுது என்ன தன்மையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பிரசன்னத்தின் வாயிலாகவும் அல்லது ஒரு ஜாதகத்தில் அப்போ இருக்கக்கூடிய புத்திநாதன், அந்தரநாதன், அதே போல் கோச்சாரத்தில் அந்தரநாதன் எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்பதை சில காரணிகளை கொண்டு அந்த ராசி மையமாக நாம் கொண்டு அதற்கான பலனை துல்லியமாக கூற முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் வாய்ந்தது தான் இந்த தாது மூலம் ஜீவன் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கிய சூட்சமத்தில் இது ஒன்றுங்க. நம்ம ஏற்கனவே சரம் ஸ்திரம் உபயங்கிற ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அதே போல தான் அது இயக்கத்தை குறிக்கக்கூடியது. இது அசையும் அசையா நிலையை வெளிப்படுத்தக்கூடிய சூட்சமம். இப்போ இதில் ஜோதிடத்தில் பிரசன்னம் பார்க்கும் பொழுதும் துல்லியமான பதில்களை வழங்குறதுக்கு இது அடிப்படையில் இருக்குது என்னாலும் ஒரு தனிப்பட்ட ஜாதகத்திற்கும் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நிறைய பேர் பிரசன்னத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், ஜாதகத்திற்கு இது தேவையில்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஒரு ஜாதகத்திற்கான பலனை வெளிப்படுத்துவதற்கும் இது பெரியதளவிற்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ ராசி மண்டலத்தில் மேசம் முதற்கொண்டு மீனம் வரையிலான 12 ராசிகளில் தாது மூலம் ஜீவன் என்று தொடர்ச்சியாக அப்படியே வரிசை கிரமமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்து தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன். இதில் இந்த கார்னரில் இருக்கக்கூடிய ராசிகள் நான்கும் ஜீவராசியை குறிக்கிறது.
இதனுடைய தன்மைகள் என்னங்க, இதனுடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தாது என்பது இந்த உலகத்தில் உள்ள உயிரற்ற அசையாத பொருட்கள் அனைத்தையுமே குறிக்கும். இந்த உலகத்தில் எதை எடுத்துக்கிட்டாலும் ஒரு பொருள் உயிரற்ற பொருள், அதே போல் அசையாத தன்மை, ஒரு இடத்துல வச்சா அங்கேயே தான் கிடக்கும். அப்படிப்பட்டது எல்லாமே தாதுவின் தன்மைக்கு உட்பட்டது. உதாரணமாக அனைத்து வகையான கனிமங்கள், பூமிக்குள் இருக்கக்கூடிய கல், இரும்பு முதலான அனைத்தும் தாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மூலம் என்றால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விதமான உயிரோடு இருக்கக்கூடிய, ஆனால் அதனால் எங்கேயும் நடந்து போக முடியாது, அசைய முடியாது, அப்படிப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய அனைத்தும் இந்த மூலத்தை குறிக்கிறது. அதற்கு உதாரணம்னு பார்த்தோம்னா தாவரங்கள், மரங்கள், செடி கொடிகள், இதற்கெல்லாம் உயிர் இருக்குங்க. ஆனால் அது நடந்து வேற எங்கேயும் ஷிஃப்ட் ஆகாது, டிரான்ஸ்ஃபர் ஆகாது. மூன்றாவது நிலைங்கிறது ஜீவன். இந்த உலகத்தில் உள்ள உயிரோடு இருக்கக்கூடிய, அசையக்கூடிய, நகரக்கூடிய அனைத்து ஜீவாத்மாக்களையும் ஜீவன் என்று குறிப்பிடுகிறோம். அதற்கு உதாரணம் பார்க்கும் பொழுது மனித இனம், விலங்கு இனம், பறவை இனம், இது போன்று உயிருள்ள அனைத்தும், அதே போன்று ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு செல்லக்கூடிய அனைத்துமே ஜீவன் என்கின்ற அந்த மூன்றாவது நிலைக்கு வருகிறதுங்க. ஆகவே ஒரு ராசி மண்டலத்தில் நாம் ஜாதகத்திற்கான பலன்களை ஆய்விற்கு எடுத்து சொல்லும் பொழுது இந்த நிலைகளின் குறிப்பையும் நாம் வெளிப்படுத்தும் போது மட்டும்தான் அதற்கான துல்லிய பலன்கள் என்பது சரியாக இருக்கும். இது எந்த இடத்திற்கு பயன்படும், எப்படி பயன்படும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒருத்தர் கேள்வி கேட்கும் பொழுது, அதாவது ஒரு குறிப்பிட்ட நபர், அவர் கொஞ்சம் உடல்நல சரியில்லாத இருக்காருங்க, அவர் எப்படி பிழைப்பாரா, திரும்ப வருவாரா, அவருடைய தன்மை இப்போ என்ன இருக்குது, எங்களுக்கு ஐசியூவில் இருக்காருங்க, ஆனால் எங்களுக்கு என்னென்ன சொல்ல மாட்டேங்கிறாங்க, டாக்டர்ஸ் கேட்டாக்கா வெயிட் பண்ணுங்கள், ஒரு வாரம் 10 நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, சரியான பதில் எங்களுக்கு தெரியல அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கான விடையை துல்லியமாக வெளிப்படுத்துவது தாங்க இந்த தாது மூலம் ஜீவன். இது பிரசன்னம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய அளவிற்கு உதவியாக இருக்கும். பிரசன்னத்தில் அந்த ஆரூட ராசி, இந்த 3 ராசியில் எந்த ராசியாக வருதோ அதற்கான ரிசல்ட்டுங்கிறது அங்கே உடனடியாக அவுட்புட்டு தெரிஞ்சிருங்க. இதை வச்சு 100% நாம் அந்த நபருடைய தன்மையை வெளிப்படுத்த முடியும். இப்போ தாது ராசியை குறிக்கும் பொழுது அந்த தாது என்பது உயிரற்ற ஒரு பொருளுங்க, உயிரற்ற ஒரு தன்மை. இப்போ அந்த உயிரற்ற தன்மையில் கேட்கக்கூடிய கேள்வியாளரின் கேள்விக்கு ஏற்ற ஆரூடம் அல்லது சுய ஜாதகத்தின் வாயிலாக அவருக்கு நடக்கக்கூடிய அந்தரம், புத்தி இந்த நடத்தக்கூடிய கிரகங்கள் இந்த ராசியை அதிகப்படியாக தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது அவர்களுக்கு சரியான அளவிற்கு நாம் நெகட்டிவ் பலனை சொல்கிற மாதிரி இருக்கும். அவர்களுக்கு தற்சமயம் உயிர் பெற்று வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் இப்பொழுது கோமா ஸ்டேஜில் தான் இருக்கார். அது உங்ககிட்ட தவறான பதிலை சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத எளிமையாக சொல்லிடலாம். அதுவே இந்த மூலம்னு சொல்லக்கூடிய ராசியை ஆருடமோ அல்லது சுய ஜாதகத்தில் அப்போது நடக்கக்கூடிய கோச்சாரம் ப்ளஸ் புத்திநாதன் அந்தரநாதன் இவர்கள் அதிகப்படியாக மூல ராசியை தொடர்பு கொண்டால், இந்த 4 ராசி மூல ராசிங்க, அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இந்த 4 ராசியை இண்டிகேட் பண்ணும் பொழுது அவருக்கு உயிரெல்லாம் இருக்குங்க, ஆனால் இப்போது அசைவு இல்லாத இருக்கார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இதுவே ஜீவன் என்று சொல்கின்ற இந்த 4 ராசிகளை குறிப்பிடும் பொழுது ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, அவர் நல்லா இருக்கார், நல்லா அசைவோடு இருக்கார், உயிரோட்டமாக இருக்கார், அவர் நலம் பெற்று தான் இருக்கார், நலமோடு தான் இருக்கார், பயப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு நம்ம வந்துடலாம். இந்த ஒரு விஷயத்திற்கு ஒரு ஜீவாத்மாவின் தன்மையை வெளிப்படுத்துவதற்கு ப்ரெசன்ட்லி இவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கும் சரி, ஃபியூச்சரில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்கிறதுக்கும் சரி, அற்புதமாக இதை வந்து வெளிப்படுத்துறதாங்க இந்த 3 தன்மைகள். இந்த 3 தன்மைகள் இதற்கு மட்டும் கிடையாதுங்க. ஒருத்தர் தொழிலுக்காக நம்ம கேட்குறாங்க, தொழில் சார்ந்த கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, ஐயா நான் என்ன தொழில் இப்போ மருத்துவர் ஆகணும்னு கேட்குறாருங்க ஒருத்தர். ஐயா நான் என் குழந்தையை மருத்துவருக்கு படிக்க வைக்க முடியுமா, நீட் எக்ஸாமுக்கு செலவு பண்ணி நான் செய்யலாமா அப்படின்னா கேட்குறாங்க. அப்படின்னா அந்த மருத்துவத்திற்கான கிரகம், மருத்துவத்திற்கான பாவம், மருத்துவ கேள்விக்கு உரிய காரகாதிபதி கிரகம், இவை எல்லாமே ஜீவன் என்ற இந்த தன்மைக்கு இந்த ராசிக்கு நெருங்கிய தொடர்பில் இருக்க வேண்டுங்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்படிங்கும் பொழுது அவர்கள்தான் இந்த ஜீவன் குறிக்கக்கூடிய ஒரு உயிருள்ள ஜீவனுக்கான ஒரு சேவையை செய்வது, தொழிலாக செய்வது எல்லாம் இவங்க செய்ய முடியும். அதுவே ஒருத்தர் நான் வந்து அக்ரிகல்ச்சரில் ரொம்ப ஆர்வம் இருக்குது, தோட்டக்கலையில் ஆர்வம் இருக்குது, அல்லது விவசாய நிலம் வாங்கி நான் விவசாயம் பண்ண போகிறேன், எனக்கு அதற்கு சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்கன்னா, ஏனைய கான்செப்ட் எல்லாமே ஆய்விற்கு எடுத்துக்கொண்ட பிறகு இறுதியாக அந்த கேள்விக்கான கிரகம் பாவகங்கள் எல்லாம் மூலம் என்ற இந்த ராசியோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கும் பொழுது அவர் கேள்விக்கான வெற்றி என்பது, இலக்கு என்பது மிக அற்புதமாக அவருக்கு வேலை செய்யுங்க. இன்னொருத்தர் கேட்குறாரு, ஐயா நான் வந்து இரும்பு கடை வைக்கலான் இருக்கிறேன், வெள்ளி கடை வைக்கலான் இருக்கிறேன், தங்க கடை வைக்கலான் இருக்கிறேன் அப்படின்னு ரா மெட்டீரியல்ஸ், கல் கடை வைக்கலான் இருக்கிறேன், கிரானைட் கடை, மணல் குவாரி, இப்படி நிறைய இருக்குது இல்லைங்களா? அதாவது உயிரற்ற அசைவற்ற நிறையா விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது போன்ற கேள்விகளுக்கு அந்த கேள்விக்கான கிரகமும் அந்த கேள்விக்கான பாவமும் தாது என்ற இந்த 4 ராசிகளுக்குள் அதிகப்படியான தொடர்பில் இருக்கும் பொழுது அவர்கள் கேள்விகளுக்கான பதில்களை எளிமையாக நாம் செய்யுங்க அல்லது செய்ய வேணாங்கிறத சொல்ல முடியும். அப்போது ஒரு கேள்விக்கான சூழலை, தன்மையை வெளிப்படுத்துவதற்கு, உயிர் சார்ந்த தன்மையை வெளிப்படுத்துவதற்கு இந்த 3 நிலைகள் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஜோதிடத்தில் இதுவும் ஒரு முக்கியமான காரணியாக பார்த்து பலன் சொல்லும் போது மட்டும்தான் மிகப்பெரியதொரு வெற்றி என்பது ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்லும்போது கிடைக்குங்க அப்படின்னு சொல்லி, இதுபோன்று இன்னும் அநேக குறிப்புகள் ராசி மண்டலத்தை சார்ந்து இருக்கு. நம்ம அடுத்தடுத்த தலைப்புகளில் ஒவ்வொரு தலைப்பாக பார்ப்போம். நன்றி.